என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் தலைவர் அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் வந்து தொடர்பு கொண்டாங்க. தம்பி, இந்த செய்தியை மக்கள்கிட்ட வந்து நீங்கள் கொண்டு போங்க அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து சொல்ல சொன்னாங்க. அவங்க பேவும் மக்கள் பார்வைக்கு வந்து கொண்டு போக சொன்னாங்க. அதாவது நாளை அன்பு தம்பி புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு வந்து அனுசரிக்கப்பட இருக்குது. ஒரு மறைந்த ஒரு புத்தக புரட்சியானோட நினைவிடத்தில் பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் தலைவர் என்னோட தலைமையில் 100 வாகனங்கள் வந்து திருநெல்வேலி மூன்றடைப்பு வாகைக்குளத்தில் வந்து தம்பியோட நினைவிடத்தில் வந்து மரியாதை செலுத்த இருக்கிறோம். இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. அதே போல் என் கூட வரணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பாக ஒருவர் கூட வந்து மதம் இருந்தக்கூடாது, தேவையற்ற கோஷங்கள் போடக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது. இது போன்ற விஷயங்களை செய்கிறதாக இருந்தால் அவர்களை என்னோடய தலைமையில் நான் கூட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கேன். எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றதே அண்ணன் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அதனால் நாளைக்கு நெல்லை மூன்றடைப்பு வாகைக்குளம் கிராமத்தில் தம்பி தீபக் பாண்டியனோட, அதாவது புத்தக புரட்சியாளர் தம்பி தீபக் பாண்டியனோட நினைவிடத்தில் தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் தலைவர் அண்ணன் பரம்பை பாலா அவர்களோட தலைமையில் 100 வாகனங்கள் வருவதாக சொல்லியிருக்காரு. மேலும் தகவலுக்கு அண்ணன் பரம்பை பாலா அவர்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
வணக்கம். பரம்பை பாலா, தேவேந்திர பண்பாட்டு கழக தலைவர். இந்த காணொலி வந்து ரொம்ப அவசரமாக போகிறோம். இந்த காணொலி எதுக்குன்னா, தம்பி தீபக் பாண்டியுடைய வீரவணக்க நாள் நாளைக்கு. அடக்குமுறை அதிகமாக இருக்குன்னு எல்லாரும், காவல்துறை அடக்குமுறை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு செய்தி இல்லை. சில பேரை வந்து சொல்லியிருப்பாங்க. தம்பி தினேஷ் மலர் சொன்ன மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் எல்லாரும் வாங்க, தம்பியுடைய வீரவணக்கனால நாளைக்கு அமைதியான முறையில். ஏன்னா அவன் ஒரு புத்தக புரட்சியாளர் சார், எங்களை மாதிரி ஆயுத புரட்சியாளர் கிடையாது, அவன் புத்தக புரட்சியாளர். நான் நாளைக்கு போகிறேன். நாளைக்கு எப்படின்னா ஒரு 100 வண்டியில் இந்த ராமநாதபுரத்துலேருந்து 100 வண்டியில் இங்கேருந்து போகிறேன். அருப்புக்கோட்டைக்கு மையம் கொள்கிறேன். அந்த அருப்புக்கோட்டையிலேருந்து என்னுடைய சகோதரர்கள் எல்லா மாவட்டத்திலேருந்து வர்றேன் இளைஞரை நான் வழி நடத்தி போகிறேன். என்னைய ஃபாலோ பண்ணி, அதாவது என்னுடைய நம்பிக்கையின் பேரில் வர்றேன் இளைஞர்கள் எல்லாருமே நாளைக்கு அருப்புக்கோட்டையில் 11 மணிக்கு சங்கமிங்க. அங்கேருந்து உங்களை கூட்டிப்பான். எல்லாரும் வர்றாங்க, எல்லா இளைஞருமே அமைதியான முறையில். ஏன்னா தம்பி தீபக் பாண்டியன் வந்து புத்தக புரட்சியாளர், அமைதியான ஒரு பாதையில் போனோம். அவன் அதே வழிமுறையில் நம்ம வழிபடணும், சரிங்களா? ஸோ அந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் அமைதியாக வரணும்.
அங்கே வந்து தம்பி தீபக் வழிபட்டு வருவான், அம்மையானு போவான். காவல்துறையான எந்த அடக்குமுறையும் இருக்காது உங்களுக்கு. அவசியம் வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.
திருநெல்வேலி மாவட்டம் மூன்றடைப்பு அருகே இருக்கக்கூடிய வாகைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தீபக் ராஜா என்ற தீபக் பாண்டியன் என்ற இயற்பெயரோடு இருந்த நபர் கடந்த மே மாதம் 20ஆம் தேதி இதே நாளில் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய நீதிமன்றம் அருகில் இருக்கக்கூடிய தனியார் உணவு விடுதி முன்பு கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதில் பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டு அந்த விசாரணை ஒருபுறம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில நாளை மே 20ஆம் தேதி அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினம் கடைபிடிக்கப்பட இருக்கிறது. அந்த நிலையை முன்னிட்டு திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட இந்த தென் மாவட்டங்கள்ல காவல்துறையினுடைய பாதுகாப்பு என்பது தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கிறது. முதலாம் ஆண்டு நினைவு தினம் நாளை கடைபிடிக்கப்பட உள்ள நிலையில அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதே வாகைக்குளம் கிராமத்தில் கல்லறைக்கு அருகிலேயே காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணிகளை ஈடுபட்டு வருகிறார்கள். தேசிய நெடுஞ்சாலையில் அந்த வாகைக்குளம் கிராமத்திற்கு செல்லக்கூடிய பகுதிகளில் ஒருபுறம் பாதுகாப்பு என்பது இப்படியாக தென் மாவட்டங்களில் பாதுகாப்பு இருக்கக்கூடிய நிலையில திருநெல்வேலி மாநகரத்திலும் திருநெல்வேலி நீதிமன்றம் முன்பாகவே காவல்துறையினர் மணல் மூட்டைகளை அடுக்கி அங்கு பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று தீபக் ராஜா வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த தனியார் உணவு விடுதி முன்பு ஏராளமான காவல்துறையினர் தற்போது அங்கும் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கையாகவே காவல்துறையினர் இங்கு கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். தீவிரமான வாகன தணிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த மாவட்டங்களின் எல்லை சோதனை சாவடிகள் காவல்துறையினர் மிக உன்னிப்பான கவனத்தை கண்காணிப்பை மேற்கொள்ள திருநெல்வேலி சரக காவல்துறை துணைத் தலைவர் பொறுப்பு வகிக்கக்கூடிய சந்தோஷ் கதிமணி உத்தரவினுடைய பேரில் இந்த நடவடிக்கைகள் என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்கள், இந்த திருநெல்வேலி சரக காவல்துறைக்கு உட்பட்ட மாவட்டங்கள் மட்டுமல்லாது தென் மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும், குறிப்பாக மதுரையிலிருந்தே எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அனைத்து பகுதிகளிலும் நாளை இந்த பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது, கண்காணிப்பு என்பதும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு யாரும் சென்று அஞ்சலி செலுத்துவதற்கான முழுமையான அனுமதி என்பது காவல்துறை தரப்புல எதுவும் கொடுக்கப்படவில்லை. இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறை தரப்பில் ஏற்பாடு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அசம்பாவிதங்கள் தென் மாவட்டங்களில் நடைபெறக்கூடாது, எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெற்று விடாமல் இருப்பதற்காகவே காவல்துறை தீவிரமான கண்காணிப்புகளை ஆங்காங்கே சோதனை சாவடிகளை ஏற்படுத்தி தீவிரமான கண்காணிப்புகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். எனினும் கூட நாளை இன்னும் இதைவிட கூடுதலான கண்காணிப்புகள் இருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினத்திற்கு ஏராளமானோர் பல்வேறு இடங்களில் வருகை தரலாம் என்று எதிர்பார்க்கக்கூடிய நிலையில அவற்றை கட்டுப்படுத்துவதற்கும் காவல்துறை பல்வேறு முன் ஏற்பாடுகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த காட்சிகளை பார்க்கின்ற போது என்னென்ன நடவடிக்கைகளை, முன்னேற்பாடுகளை, தீவிரமான பாதுகாப்பை காவல்துறையினர் தென் மாவட்டங்களில் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த காட்சிகள் மூலமே நாம் புரிந்து கொள்ள முடியும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.
திமிரி எழுந்த தலைவனடா தீபக் பாண்டி அண்ணனடா, பசுபதி கொள்கையை பிடித்தவன்டா, வாகை குலத்தில் பிறந்தவன்டா. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரி எழுந்த தலைவனடா தீபக் பாண்டி அண்ணனடா. தேவேந்திர குலத்தில் பிறந்தவர், இளைஞர்களை படிக்க துடித்தவர். தேவேந்திர குலத்தில் பிறந்தவர், இளைஞர்களை படிக்க துடித்தவர். போராட்டத்தை கண்டு அஞ்சவில்லை, போராளி களத்தில் நின்றவர். போராட்டத்தை கண்டு அஞ்சவில்லை, போராளி களத்தில் நின்றவர். திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரி எழுந்த தலைவனடா தீபக் பாண்டி அண்ணனடா. அநியாயம் நடக்கும் இடத்தினிலே ஆவேச நெருப்பாய் வெடித்திடுவான். அநியாயம் நடக்கும் இடத்தினிலே ஆவேச நெருப்பாய் வெடித்திடுவான். தேவேந்திர குலத்தில் உயிர் கொடுத்த தீபக் பாண்டி எங்க மன்னனடா. தேவேந்திர குலத்தில் உயிர் கொடுத்த தீபக் பாண்டி எங்கள் மன்னனடா. நீ நடக்கும் நடைதான் இடியோ, பார்க்கும் பார்வை புயலோ, பேசும் பேச்சு அனலை தெருக்கிதப்பா. எடுத்த கொள்கை பிடிக்க வழியில் நிமிர்ந்து நடக்க கடவுள் போல இருந்து காப்பாயப்பா. தேவேந்திர குலத்தில் உயிர் கொடுத்த தீபக் பாண்டி எங்க மன்னனடா. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி பெயரை சொல்லு. திமிரியலு திமிரியலு தீபக் பாண்டி சொல்லு திமிரி எழுந்த தலைவனடா தீபக் பாண்டி மன்னனடா பசுபதி கொள்கையை பிடித்தவன்டா வாகை குலத்தில் பிறந்தவன்டா.